நல்ல குளிர்மையாக குழு குழுன்னு சொல்லி இருக்குது இந்த மரத்துக்கு கீழே வேற. இங்கே பாருங்க, ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு வந்து பெரிய மாமரத்தோட வந்து அதோட வந்து மூன்று பக்க வீதியும் இந்த காணியை சுற்றி தான் இருக்குது. நாங்கள் முன் பக்கத்தால் வந்து நாங்கள் அதே மாதிரி இந்த காணியின் மற்ற பக்கமும் வீதி இருக்கு இருக்கும். இது வந்து ஒரு நீள் சதுர காணி. நீங்கள் பெரிய அளவில் வந்து தொழில் நடவடிக்கைகளை செய்கிறதுக்கும் இது ஒரு உகந்த இடமா இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ இதுதான் நிர்ணயிக்கப்பட்ட விலையண்டு இல்லை, விலையை வந்து பேசி தீர்மானித்து குறைச்சி கொள்ளலாம். ஆனால் சுற்றி வர வந்து முற்றுமுழுதாக வந்து வேலிகள் எல்லாமே சீராக அடைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண் போட்டு முள்ளு கம்பி இழுத்து அதை விட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து குளம் இருக்கிறதால இங்கே தண்ணி வளமும் சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் பெரிய அளவில் தோட்டங்களும் செய்யக்கூடிய இதே போல் உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகளை வந்து விற்கணும் அல்லது வாங்கணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த ரைட், வணக்கம் உறவுகளை, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மிக முக்கியமாக ஒரு காணி விற்பனை தொடர்பான காணொலியாகத்தான் இருக்கிறது. அப்போ அதற்கு முன்பதாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய வீடுகள், கடைகள், அதே போல் வந்து காணிகளை விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். அப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று ஏக்கர் தோட்ட காணி தான் தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. தோட்டக்காணி மட்டுமல்ல, இந்த வீடு இந்த காணிக்குள்ளே வந்து தற்காலிக வீடும் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதை விட கூடுதலான வசதிகளோட இந்த காணி அமைஞ்சிருக்கு. எனவே நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம், உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் இந்த காணி தொடர்பாக வந்து மேலதிகமாக என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு சொல்லி நேரடியாக பார்த்து அதுக்கு பிறகு வந்து இதனுடைய விலைகள் என்ன மாதிரி இருக்குது என்ற விஷயங்களை நாங்கள் மேலதிகமாக பார்க்கலாம். அப்போ தொடர்ச்சியாக வாங்க, உள்ளுக்கு போய் மிச்ச விஷயங்களை வந்து கதைக்கலாம். ரைட், காணின்ற உள்பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முற்றுமுழுதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்று சொன்னால் இது வந்து முற்றாக ஒரு தோட்ட காணி தான். இப்போ இதை வந்து நீங்கள் பண்ணைகளாகவும் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் வந்து தோட்டங்களை வந்து செய்யக்கூடியதான வசதிகளும் இருக்குது. இந்த மண் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மண் தான். செம்மண்ன்றதால வந்து நீங்கள் அநேகமாக எந்த வகையான பயிர்களாக இருந்தாலும் இங்கே பயிரிடக்கூடியக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட வந்து தென்னைகளை நீங்கள் நட்டி தென்னைகளை வச்சாலும் வந்து அதிலிருந்து அதிக அளவிலான பிரயோசனங்களை பெறக்கூடியதாக இருக்கும்.
நல்ல குளிர்மையாக குழுவுலன்னு சொல்லி இருக்குது இந்த மரத்துக்கு கீழே வேற. இங்கே பாருங்க, ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு வந்து பெரிய மாமரத்தோட வந்து நல்ல பச்சை பசேலுன்னு சொல்லி இந்த இடம் இருக்குது. நல்ல ஒரு குளிர்மையான, இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கே நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது இந்த இடத்துல வந்து. குளிர்றதுக்காக சொல்லல, உண்மையாக வந்து அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருக்குது இந்த இடத்துக்கு வரைக்கும். இதான் அந்த தற்காலிகமான வீடு, இரண்டு அறைகளோடு இருக்குது. இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே இங்கே ஆட்களை இருத்தி நீங்கள் இங்கே தோட்டமோ அல்லது ஒரு பயிற்சியோ அல்லது பண்ணை நடவடிக்கைகளோ எந்த விஷயங்களையும் செய்கிறதுக்கு ஏற்ற வகையில் எல்லா வசதிகளோடையும் இருக்குது. குறிப்பாக வந்து மின்சார வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, டாய்லெட் வசதி இருக்குது. முற்றும் முழுதாக அனைத்து வசதிகளோடையும் வந்து இந்த காணி அமையப்பட்டிருக்கு. அப்படியே வாங்க மற்ற சைட்டும் பார்ப்போம். இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டின் பின்பகுதியில் வந்து டாய்லெட் வசதி இருக்குது. அது மாதிரி அங்கால சிறிய அளவில் வந்து தோட்ட நடவடிக்கைகள் நார்மலாக செய்து கொண்டிருக்கிறோம். கிணறும் இருக்குது. அதே மாதிரி வந்து குழாய் கிணறும் அடித்து வச்சிருக்கிறோம். தண்ணி வந்து தேவையான அளவு நீங்கள் பக்கத்தில் வந்து கிட்ட இதிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து குளம் இருக்கிறதால இங்கே தண்ணி வளமும் சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் பெரிய அளவில் தோட்டங்களும் செய்யக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பாருங்க, இதுக்குள்ள பலந்தர மரங்கள்னு சொல்லி பார்க்க தென்னம்பிள்ளை கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு தென்னை மரங்கள் நிற்குது. பெரிய தென்னை மரங்கள் தான். அதை போல் வந்து மூன்று மாமரம், ஒரு பிலாமரம், பிலாமரமும் காய்ச்சி தொங்கி கொண்டிருக்கு. பாருங்க, இதான் கிணறு வசதியும் இருக்குது, அதுக்கு மோட்டார் வசதிகள் எல்லாமே இருக்குது. அதை விட வந்து இந்த காணின்ற சிறப்பியல்புன்னு சொல்லி பார்க்க போனால் சுற்றி வர வந்து முற்றுமுழுதாக வந்து வேலிகள் எல்லாமே சீராக அடைக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண் போட்டு முள்ளு கம்பி இழுத்து அதை விட வந்து தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு சதுர நீள் நீள் சதுர காணி. இப்போ சில காணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோணல் மாணலாக ஒரு ஷேப் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு நீள் சதுர காணி. நீங்கள் பெரிய அளவில் வந்து தொழில் நடவடிக்கைகளை செய்கிறதுக்கும் இது ஒரு உகந்த இடமா இருக்கும். ஆனால் இது வந்து முற்றுமுழுதாக தோட்ட காணி. தோட்டம் சார்ந்த எந்த விஷயங்களையும் நீங்கள் இங்கே தாராளமாக செய்து உங்களோட உற்பத்தி நடவடிக்கைகளை செய்யக்கூடியதுக்கான ஒரு சீரான காணியாக இருக்குது. அதை விட வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் தற்காலிக வீடும் இருக்குது. வீடு வந்து பாவிக்க பாவிக்கக்கூடிய நிலைமையில பாவனையான நிலைமையில இருக்குது. அதுவும் வந்து இந்த காணி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம். அதே போல் இது வந்து இப்போ ஒரு ஒதுக்குப்புறமான அல்லது காட்டு பகுதிகளுக்குள்ள வந்து இந்த காணி இல்லை. இது வந்து சு சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே குடியிருப்பு பகுதி. சுற்றி வர இந்த காணியை சுற்றி வர வீடுகள் இருக்குது. அதை விட வந்து மூன்று பக்க வீதியும் இந்த காணியை சுற்றி வர இருக்குது. நாங்கள் முன் பக்கத்தால் வந்த நாங்கள் அதே மாதிரி இந்த காணியின் மற்ற பக்கமும் வீதி இருக்குது, இந்த காணியில் இந்த சைட்டுக்கும் வீதி இருக்குது. அதால் வந்து ஒரு பெருமதியான ஒரு இடம்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இந்த விலை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா வந்து இந்த காணிக்கான விலை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் காணி தான் இது.
அப்போ பெரிய அளவில் வந்து தோட்ட நடவடிக்கைகள் செய்கிறார்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். மற்ற நீங்கள் இப்போ தென்னைகளை வச்சு அதன் மூலமாக வந்து பெரிய அளவில் லாபம் ஈட்டணும்னு சொல்லி சொன்னாலும் இந்த காணிகளை அப்படியான தொழில் முயற்சிகளை தொடங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி ஐடியாக்கள் அப்படியான விஷயங்களை இங்கே செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும் அதுக்கேற்ற வகையில் பெரிய ஒரு நிலத்தொகுதியாக இருக்கிறதால அந்த விஷயங்களையும் செய்யக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண்ணை மாதிரியான விஷயங்களையும் இங்கே செய்யலாம்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். அப்போ இதனுடைய விலை வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா தற்போது உரிமையாளரால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்து காணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் விலையை வந்து பேசி தீர்மானிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ இதுதான் நிர்ணயிக்கப்பட்ட விலை என்று இல்லை, விலையை வந்து பேசி தீர்மானித்து குறைச்சி கொள்ளலாம். இப்போ அதால் வந்து நீங்கள் அது சம்மந்தமாக யோசிக்க தேவையில்லை. அதை விட இந்த காணி தொடர்பில் இருக்கிற மேலதிகமான சிறப்பியல்புகள்னு சொல்லி பார்க்க இந்த காணி கிட்டத்தட்ட கிளிநொச்சி டவுனில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நார்மலாக நீங்கள் இங்கேருந்து கிளிநொச்சி டவுனுக்கு போக போகிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நிமிஷத்தில் வந்து நார்மலாக போய்க்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆக தூரமான பகுதியில் கிட்டத்தில் தான் இந்த இது வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதை விட பக்கத்துலேயே வந்து பாடசாலை இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில்கள், அதே மாதிரி வந்து மிக முக்கியமான நீங்கள் என்னென்ன சேவைகளை பெற்றுக்கொள்ள வேணுமோ அந்தந்த சேவைகளுக்குரிய வசதிகள் இந்த இடத்தை இந்த காணியை சூழ்ந்ததாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான, ஏற்கனவே சொன்னதை போல் ஒரு ஒதுக்குப்புறமான அல்லது ஒரு காட்டு பகுதிகளுக்குள்ளே அமைஞ்ச காணி இல்லை. ஸோ முற்றுமுழுதாக குடியிருப்பு பகுதிகளோடு இணைஞ்ச பகுதி தான். இப்போ நீங்கள் இந்த காணியை பிரித்து உங்களுக்கு தேவையான வாழ்விடங்களை அமைச்சு வீடுகளை கட்டியும் அதே போல் ஒரு பகுதியை வந்து பண்ணைகளாகவோ அல்லது தோட்டங்களாகவோ பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்குது. மேலதிகமாக இந்த காணி தொடர்பில் வந்து வேறு எதுவும் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லி சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலதிகமான தகவல்களை தாரத்துக்கு நானும் தயாராக இருக்கிறேன். இதே போல் உங்களுடைய காணிகள், வீடுகள், கடைகளை வந்து விற்கணும் அல்லது வாங்கணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.